ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் டென்த் டுவெல்த்து டிப்ளமோ இதில் ஏதாவது ஒன்று படிச்சிருக்கீங்களா? உங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸே இல்லையா அப்படின்னாலும் நீங்கள் சிங்கப்பூர் போக முடியும். உங்களுக்கான வேலைவாய்ப்பு தகவலை பற்றி சொல்கிறதுக்கு தான் வந்திருக்கேன். இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்துட்டு டென்த்து டுவெல்த்து டிப்ளமோ இதில் ஏதாவது நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு சிங்கப்பூர் போகணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் வந்து உங்களுக்கு எந்த எக்ஸ்பீரியன்ஸுமே இல்லை அப்படின்னா பிசிஎம் பர்மிட், மெரின் பர்மிட் அதில் சென்னையில் வந்துட்டு உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து உங்களை வந்து சிங்கப்பூர் அனுப்புகிறாங்க. அந்த ட்ரைனிங்க்கு வந்து நீங்கள் வந்து ஃபீஸ் கிடையாது. ஆனால் நீங்கள் உள்ளே போயில பத்தாயிரரூவா பணம் கட்டணும். அங்கே போனதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் ஃபுல்லாகவே ட்ரைனிங் எடுத்துக்கலாம். என்னென்னத்துக்கு ட்ரைனிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா pipe fitting, pipe installation, welder, painting இதில் ஏதாவது ஒரு வேலைக்கு வந்து உங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க. அதுக்கப்புறமேட்டு சிங்கப்பூரில் இருந்துட்டு கம்பெனி டேரெக்டாக வந்து அந்த இன்ஸ்டியூட்லேயே வந்துட்டு உங்களை வந்து இன்டர்வியூ பண்ணுவாங்க. இன்டர்வியூ பண்ணி நீங்கள் வந்து அதில் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா இமீடியட்டாக வந்துட்டு நீங்கள் சிங்கப்பூர் போயிடலாம். இதுக்காகிற செலவு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்துலேருந்து ஒன்றரை லட்சத்துக்குள்ளார ஆகும். நீங்கள் கட்டுறீங்க பார்த்தீங்களா ஃபர்ஸ்ட் அந்த பத்தாயிரம், அதை வந்து அதில் கழிச்சுக்குவாங்க. ஸோ உங்களுக்கு ட்ரைனிங், தங்குற இடம், சாப்பாடு எல்லாமே வந்து ஃப்ரீ தான். நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு சம்பளம் பார்த்தீங்க அப்படின்னா இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு டாலர் வரைக்குமே உங்களுக்கு தருவாங்க. நீங்கள் வீட்டுக்கு அனுப்புகிற அமௌண்ட் பார்த்தீங்கன்னா முப்பதுலேருந்து நாற்பதாயிரம் வரைக்கும் வீட்டுக்கு அனுப்ப முடியும். ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து நீங்கள் போகணும்னு விருப்பப்பட்டீங்க, இதுக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா டிஸ்பிளே தர்ற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி நான் சென்னைக்கு வந்துட்டு ட்ரைனிங்க்கு போகிறேன் அப்படின்னு சொல்லுங்கள். இது வந்து டெஸ்ட் அடிக்கிறது கிடையாது. P C M permit, marine permit, shipyard permit இதில் வந்து ஏதாவது ஒரு பர்மிட்டில் உங்களுக்கு அனுப்புவாங்க. நிறைய கம்பெனி வரும். அதனால் வந்து கண்டிப்பாக ஏதாவது ஒரு கம்பெனியில் நீங்கள் செலக்ட் ஆயிட முடியும். நம்ம சேனலில் அங்கே போயிட்டு இது மூலமாக நிறைய பேர் வந்துட்டு நமக்கு சிங்கப்பூர் போயிருக்கிறாங்க. போய் ரொம்ப நல்லாவே இருக்கிறாங்க. ஸ்டார்டிங்கில் போயில கம்மியான சம்பளத்துக்கு போனாலும் அங்கே போய் ஒரு வருஷத்துக்கு அப்புறமேட்டு இன்க்ரிமெண்ட்லாம் நிறையா தர்றதுனால நல்ல சேலரியில் இப்போ நல்லபடியாக இருக்கிறாங்க. ஸோ இது மாதிரி நீங்களும் போகணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.